Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C Group four Group two எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீரீஸில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அலகு ரெண்டு, அலகு ரெண்டில் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படிங்கிற டாபிக் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுறதுக்கான நோ வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்த்துடலாம். அண்ட் then video பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் then video பற்றி கமெண்ட்டும் கீழே வந்துட்டு கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதில் மலை பிஞ்சு, குறுமணல் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்து வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒவ்வொரு இடத்துக்கு என்னென்னா ஒவ்வொரு அந்த பேச்சு வழக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்தை பொறுத்து என்னென்னா மாறும். அந்த விதத்தில் இந்த மலை பிஞ்சு, குறுமணல் இதெல்லாம் வேலூர் வட்டார வழக்கு வந்துட்டு இருக்குது. வட்டார மொழி, கிளை மொழி, எழுத்து மொழி, பேச்சு மொழி இந்த மாதிரி வந்துட்டு மொழிகளில் பல வகைகள் இருக்குது. இந்த வட்டார மொழி, கிளை மொழி அப்படின்னா என்னன்னு முத பார்த்துடலாம். வட்டார மொழி அப்படிங்கிறது இடத்திற்கு இடம் மாறுபடக்கூடிய ஒரு மொழி தான் என்னன்னா வட்டார மொழின்னு சொல்கிறோம். இப்போ தமிழ் இருக்குது அப்படின்னா இதை வந்து என்னன்னா ஒவ்வொரு வட்டாரத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இதை தான் நம்ம வட்டார மொழி அப்படின்னு சொல்கிறோம். இடத்திற்கு இடம் என்னன்னா அது வந்து மாறுபடும், ஆனால் ஒரே மொழி தான். இப்போ எடுத்துக்காட்டா இருக்கிறது, இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம எழுத்து மொழியில எழுதுவோம், இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இருக்கின்றது அப்படின்னு எழுதுவோம். இதை வந்து என்னன்னா இருக்கு, இருக்குது, கீது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வட்டாரத்துல ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. அடுத்ததா கிளைமொழி அப்படிங்கிறது என்னன்னா நம்ம பேசக்கூடிய மொழியில சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு பேசுறது வந்துட்டு என்னன்னா கிளைமொழி அப்படின்னு சொல்லி சொல்றோம். எடுத்துக்காட்டா கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் வந்துட்டு அந்த மொழியில இருக்கும். இதை வந்துட்டு கிளை மொழின்னு சொல்றோம். இல்லைன்னா திராவிட மொழி, திராவிட மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு சொல்லலாம். இங்க வந்து கன்னடம் அப்படின்னு வரணும், ஓகேவா? அடுத்ததா எழுத்து மொழி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பேச்சு மொழிக்கு நம்ம கொடுத்த ஒரு வரி வடிவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த எழுத்து மொழி அப்படிங்கிறது நம்ம பேசுறதுக்கு நம்ம கொடுத்த ஒரு வரி வடிவம் தான் எழுத்து மொழி. இந்த இந்த வரி வடிவம் அப்படிங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படிங்கிறதுல அந்த நாங்கிறத மொதல் எப்படி எழுதியிருந்தாங்க, பின்னாடி இப்போ வந்து நம்ம எப்படி துணைக்கால் போட்டு எழுதுறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். காலை அப்படிங்கிறதும் அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி இந்த வரி வடிவம் அப்படிங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு மாற்றிக்கிறோம். இது இது வந்து என்னன்னா பேச்சு மொழியோட ஒரு வரி வடிவம் அப்படின்னு சொல்கிறோம். பேச்சு மொழி அப்படிங்கிறத உலக வழக்கு அப்படின்னும், எழுத்து மொழி அப்படிங்கிறத இலக்கிய வழக்கு அப்படின்னும் என்னன்னா சொல்கிறாங்க. இந்த பேச்சு மொழியில சொற்கள் வந்துட்டு ரொம்பவே குறுகி வந்துட்டு ஒலிக்கும். எடுத்துக்காட்டா நல்லா சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சீக்கிரமாக அந்த சென்டென்ஸை வந்துட்டு முடிச்சிருவோம். இதே இது அந்த எழுத்து மொழியில் பார்த்தோம் அப்படின்னா சொற்கள் வந்துட்டு முழுமையாக வந்துட்டு எழுத எழுது முழுமையாக வந்துட்டு எழுதியிருப்போம். எடுத்துக்காட்டாக நன்றாக சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்ஃபில்லோட நம்ம வந்துட்டு முடிச்சிருப்போம். ஆனால் இந்த பேச்சு மொழியில் வந்துட்டு நல்லா சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குறுகி வந்துட்டு அதை வந்து மு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பேச்சு மொழியில் உம், வந்து அப்படிங்கிற மாதிரியான சொற்கள் வந்துட்டு நம்ம பயன்படுத்துவோம். அதே இதை நம்ம எழுத்து மொழியில் வந்து எழுதும்போது இந்த உம் வந்துங்கிறத நம்ம வந்து பயன்படுத்த மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் பேச்சு மொழியில் பிறமொழி சொற்கள் அப்படிங்கிறத அதிகமாக வந்துட்டு நமக்கு வரும். பேச்சு மொழியில் ஈ அப்படிங்கிறத ஏ அப்படின்னும் ஊங்கிற சவுண்டாக ஓங்கிற சவுண்டாக நம்ம வந்துட்டு மாற்றி வந்துட்டு ஒலிப்போம். ஓகேவா? இது வந்துட்டு ஓ ஓங்கிற சவுண்டாக மாற்றி ஒலிப்போம். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இலை அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இலைன்னு சொல்ல மாட்டோம். பேச்சு வழக்கில் நம்ம சொல்லும் போது இலை வா இலை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? இலையை தூக்கி போடு அப்படின்னு சொல்லி இலைன்னு தான் சொல்லுவோம் தவிர இலையை இலையை தூக்கி போடு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது இல்லை. அப்போ இந்த ஈங்கிறது ஏங்கிற சவுண்டாக வந்துட்டு மாறுது. உலகம் அப்படிங்கிறத நம்ம உலக உலகத்தை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஊங்கிற சவுண்டு ஓங்கிற சவுண்டாக நம்மளுக்கு வந்துட்டு மாற்றி ஒலிக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் மொழி அப்படிங்கிறத நம்ம இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லலாம். இரட்டை வழக்கு மொழி அப்படின்னா என்னன்னா பேச்சு மொழி, எழுத்து மொழி இந்த ரெண்டுக்கும் நடுவில் அதிகமான டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னா அதை தான் நம்ம இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்றாங்க. டிக்ளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவோம். அப்போ பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் நடுவில் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா அதை தான் டிக்ளாசிக் லாங்குவேஜ்னு சொல்கிறோம். தொல்காப்பியர் வந்துட்டு இந்த இரட்டை வழக்கு மொழி என்ன சொல்றாருன்னா அந்த ரெண்டு வழக்கு இருக்கு சொல்கிறோம்ல, ஸோ அது வந்து உலக வழக்கு, செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த உலக வழக்கு அப்படிங்கிறதுல பேச்சு மொழி வந்துடும், செய்யுள் வழக்கு அப்படிங்கிறதுல எழுத்து மொழி வரும். ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா வழக்கு அப்படிங்கிறது எழுத்துலையும் பேச்சுலையும் நம்ம சொற்களை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது தான் இந்த வழக்கு அப்படிங்கிற இலக்கண பகுதி. இந்த வழக்கு ரெண்டு வகையாக வந்துட்டு பிரிக்கிறாங்க. ஒன்று இயல்பு வழக்கு அப்படின்னும் இன்னொன்று தகுதி வழக்கு அப்படின்னும் பிரிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வழக்கு அப்படிங்கிறதுல ரெண்டு இருக்குது. ஒன்று இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு அப்படின்னா என்னன்னா ஒரு பொருளை இயல்பான சொற்களால், அதாவது அதோட அந்த பொருளை அந்த அதோட கரெக்டான அந்த சொல்லால குறிப்பிடுறது வந்துட்டு என்னன்னா இயல்பு வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். எடுத்துக்காட்டா நிலம், முன்றில், கோவை இந்த மாதிரி அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரியான சொற்களால குறிப்பிடுறது. இந்த இயல்பு வழக்கையே என்னன்னா மூன்று வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று இலக்கணமுடையது, இன்னொன்று இலக்கண போலி, இன்னொன்று மருவு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இயல்பு வழக்கை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. இதுல இலக்கணமுடையது அப்படின்னா என்ன? இலக்கணம் மாறாம அப்படியே அந்த சொல் வந்துட்டு வருது அப்படின்னா அதுதான் இலக்கணமுடையது அப்படின்னு சொல்லி சொல்றோம். எடுத்துக்காட்டா நிலம், மரம், வான், எழுது இந்த மாதிரியான சொற்கள். இலக்கண போலி அப்படிங்கிறது இலக்கண முறைப்படி சொற்கள் வந்துட்டு இல்லைனாலும் பார்க்கறதுக்கு இலக்கணமுடையது மாதிரியே இருக்கும். ஓகேவா? ஆனா அதை டீப்பா நம்ம பார்க்கும்போது அதுல இலக்கணம் கரெக்டா அமைஞ்சிருக்காது. இதை வந்துட்டு இலக்கண போலி அப்படின்னு சொல்லி சொல்றோம். எடுத்துக்காட்டா இல்முன் அப்படிங்கிறத முன்றில் அப்படின்னும், கிளை நுனி அப்படிங்கிறத நுனி கிளை அப்படின்னு சொல்கிறது, இல்வாய் அப்படிங்கிறத வாயில் அப்படின்னு சொல்கிறது, நகர்ப்புறமாக புகர்நகர் புறநகர்னு சொல்கிறது, வாய்க்கால் கால்வாய், சதய தசை, கடைக்கண் கண் நுனி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததா மருவு. மருவு அப்படிங்கிறது என்னன்னா இலக்கணத்திலிருந்து சிதைஞ்சு வந்த ஒரு சொல்லை தான் நம்ம மருவுன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டா கோயம்புத்தூர் அப்படிங்கிறது இப்போ மருவி கோவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தஞ்சாவூரை தஞ்சை அப்படின்னு சொல்கிறோம். திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு சொல்கிறது. கும்பகோணமா குடந்தை. அடுத்து வந்து என் தந்தைங்கிறத எந்தை அப்படின்னு சொல்றது. பொழுதுங்கிறத போதுன்னு சொல்றது. சோழ நாடை சோநாடுன்னு சொல்றது. இதெல்லாமே என்னன்னா மருவு. கரெக்டான அந்த சொல்லை நம்ம சொல்லாம அந்த சொல்லை சிதைச்சு நம்ம சொல்றோம். இதை தான் மருவுன்னு சொல்றாங்க. இப்போ எடுத்துக்காட்டா வாயில் அப்படின்னு சொல்றது இலக்கணமுடையது. அது இல்வாய் அப்படின்னு சொல்றது தான் இலக்கண போலி. ஓகேவா? ஸோ இந்த சைடு இருக்கிறது எல்லாமே என்னன்னா நமக்கு இலக்கணமுடையது. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே நமக்கு இலக்கணமுடையது. இந்த சைடு இருக்க எல்லாமே நமக்கு இலக்கண போலி. ஓகேவா? இப்போ அதுக்கான மருவு அப்படின்னு பார்த்தோம்னா வாசல் அப்படின்னு சொல்றது மருவு. வாயில்ங்கிறது இலக்கணமுடையது, இல்வாய்ங்கிறது இலக்கண போலி, வாசலுங்கிறது மருவு சொல்லா இருக்குது. அடு இது வந்து நம்ம இயல்பு வழக்கு. இப்போ நம்ம தகுதி வழக்கு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். தகுதி வழக்கு அப்படிங்கிறது நம்ம ஒருத்தங்க கிட்ட ஒரு ஒரு சில சொல்ல வந்துட்டு சொல்லணும்னு நினைப்போம். ஆனால் அது வந்து இந்த இடத்துல சொன்னால் கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறனால நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கு ஈக்குவலான வேற ஒரு வார்த்தையை வந்துட்டு நம்ம பயன்படுத்துவோம் அந்த இடத்துல. அதுதான் என்னன்னா தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை கரெக்டான சொல்ல சொல்லாமல் அதுக்கு ஈக்குவலான இன்னொரு சொல்ல வந்துட்டு அந்த இடத்துல சொல்கிறது தான் தகுதி வழக்கு. இந்த தகுதி வழக்கு மூன்று வகையாக வந்துட்டு பிரிக்கிறாங்க. ஒன்று இடக்கரடக்கல், இன்னொன்று மங்களம், இன்னொன்று குழுவுக்குறி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னா வெளிப்படையா சொல்ல முடியாத சில சொற்கள் வந்துட்டு இருக்கும். அதை தான் இடக்கரடக்கல்னு சொல்லுவோம். டீசென்ட்டுக்காக நம்ம வந்துட்டு அதாவது நாகரீகம் கருதி நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த கரெக்டான சொல்ல சொல்லாம சொல்ல அந்த வேற மாதிரியான சொல்ல வந்துட்டு சொல்லுவோம் அதுக்கு பதிலாக. இப்போ எடுத்துக்காட்டா மலம் கழுவி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு பதிலாக மலம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னா நாகரிகமா இருக்காது அப்படிங்கிறனால கால் கழுவி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்தை ஆய் போய்விட்டது, ஆய் அப்படிங்கிறத சொல்ல முடியாம குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிறுநீர் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒன்றுக்கு போய் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ இது எல்லாமே என்னன்னா நாகரிகம் கருதி நம்ம வந்துட்டு மாத்தி பேசுறோம். அதனால இதை நம்ம இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா மங்களம். மங்களம் இல்லாத சொற்களை வந்துட்டு மங்களமான வேறு ஒரு சொல்லால நம்ம குறிப்பிடுறது. இப்போ கோவில்லையோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்லையோ ஒரு கல்யாண வீட்லேயோ இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபங்க்ஷன்லையோ நம்ம வந்துட்டு நிற்கும்போது அபசகுணமாக ஏதாவது பேசக்கூடாது. அந்த மாதிரியான ம ஏதாவது ஒரு சொற்களை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா என்ன அபசகுணமாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம வந்து எந்த இடத்துல எப்படி சொற்கள் பயன்படுத்தணும்னு தெரிஞ்சு நம்ம வந்து பேசுவோம். ஸோ அதுதான் என்னென்னா இங்கே மங்களம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வந்துட்டு போகிறேன், இப்போ வந்து நம்ம எங்கேயாவது வெளியில போறோம் அப்படின்னா போறேன்னு சொன்னா அப்படி சொல்லக்கூடாதுவாங்க, போயிட்டு வாரேன்னு சொல்லு அப்படிம்பாங்க. ஸோ இது இதுதான் என்னன்னா நமக்கு மங்களம் அப்படிங்கிறதுல வரும். போகிறேன் அப்படிங்கிறது என்னன்னா கேடு சூழ் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருளை தரக்கூடிய அமங்கலமான வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா செத்தார் அப்படின்னு சொல்றது. செத்தார் அப்படின்னு சொல்லாம நம்ம வந்துட்டு துஞ்சினார் இல்லைன்னா இயற்கை எய்தினார் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சொல்லலாம். செத்துட்டாரு அப்படிங்கிறது ஒரு அமங்கலமான வார்த்தையா வந்துட்டு இருக்கு. ஓலை அப்படிங்கிறத திருமுகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கருப்பு ஆடு அப்படின்னு சொன்னா கருப்புங்கிறது ஒரு இதை பார்க்கும்போது சரியில்லாத வார்த்தை அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க நிறைய பேர். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்துட்டு வெள்ளாடு. இப்போ வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம பிளாக் ட்ரெஸ் எல்லாம் போட்டு போனால் பெரியவங்க சொல்லுவாங்க என்ன கருப்பு கலர் துணியை போட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கருப்புங்கிறத அவங்க வந்துட்டு ஒரு அமங்கலமாக தான் எதிர்பா பார்க்குறாங்க. அப்போ கருப்பு ஆடு அப்படிங்கிறத வெள்ளாடு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். விளக்க அணை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. விளக்க அணை வீட்டிலலாம் இப்போ சாமி கும்பிட்றதுக்கு பொருத்தி வச்சுருக்கோம்னா விளக்க குளிரவைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி. அடுத்து சுடுகாடை நன்காடுன்னு சொல்கிறது. இது எல்லாமே என்னன்னா ஒரு மங்களம் இல்லாத வார்த்தையை நம்ம வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வார்த்தையால் நம்ம வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணுறது தான் மங்களம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக வர்றது குழுவுக்குறி. குழுவுக்குறிங்கிறது இப்போ ஒரு டீம் இருக்காங்க அப்படின்னா அந்த டீமுக்கு மட்டும் புரிகிற மாதிரியான சொற்களாக பயன்படுத்துறது வந்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வந்து பொன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பொன் அப்படின்னா தங்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆடை அப்படிங்கிறது காரை அப்படிங்கிறத குறிக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தோம்னா பொண்ணுங்கிறத நம்ம வந்துட்டு பரி அப்படின்னு சொல்லிட்டு பொற்கொள்ளர்கள் எல்லாருமே என்னன்னா பரி அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த பரிங்கிற வார்த்தை அந்த பொற்கொள்ளர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அதை வந்துட்டு நம்ம குழுவுக்குறின்னு சொல்கிறோம். அது மாதிரி தான் ஆடை அப்படிங்கிறத காரை அப்படின்னு சொல்லிட்டு யானை பாகர்கள் வந்துட்டு என்னன்னா பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக புத்தக வினாக்கள் நம்ம பார்த்துடலாம். புத்தக வினாக்கள் வந்து பார்த்தோம்னா புக்கில் பேச்சு மொழி எழுத்து மொழியை பற்றி கொடுத்துருக்கிறதெல்லாம் கலெக்டிவாக நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு கவர் ஆயிரும். பேச்சு வழக்கு தொடர்களுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடர். அதாவது அம்மா பசிக்குது எனக்கு சோறு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை எழுத்து மொழியில நம்ம எப்படி சொல்லுவோம்னா அம்மா பசிக்கிறது எனக்கு எனக்கு சோறு வேண்டும். ஓகேவா? அடுத்து பேசும்போது சில நேரங்களில் வந்துட்டு சொற்களோட அந்த கடைசியில உகரம் சேர்ந்து வந்துட்டு ஒலிக்கும். ஆனால் ஆங்கிற எழுத்து இகரமாகவும் என்னன்னா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான சொற்களை தான் நம்ம வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது சொல்லு சொல்லு அப்படிங்கிறதுல உகரமான ஊங்கிற எழுத்து வந்துட்டு ஊங்கிறதுல முடியுது. அப்போ சொல் அப்படின்றது. நில்லு நில் அப்படிங்கிறத நம்ம நில்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பேச்சு வழக்குல. அடுத்து வந்தியா அப்படின்போம், வந்தாயா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்தியா அப்படின்னு சொ சொல்றது. சாப்பிட்டியா அப்படின்னு, சாப்பிட்டாயான்னு கேட்கறதுக்கு சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து தலஹானி அப்படின்னா தலையணை.
ஸோ இது வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். தலகாணி அப்படின்னா தலையணை அப்படிங்கிறது. வேர்வை அப்படிங்கிறதுக்கு வியர் வியர்வை அப்படிங்கிறது தான் என்னென்னா எழுத்து வழக்கு. ஊடு வீடு, விலை அப்படிங்கிறதுக்கு விலை, தண்ணி தண்ணீர், விளக்கு விளக்கு, கோர்த்து அப்படிங்கிறதுக்கு கோத்து, சுவற்றில் அப்படிங்கிறத சுவரில் அப்படின்னு தான் சொல்லணும். நாட்கள் நாட்கள், மனதில் மனத்தில் அப்படின்னு தான் எழுதணும். பதட்டம் பதற்றம், சிலவு செலவு, அருகாமையில் அப்படிங்கிறத அருகில் அப்படின்னு சொல்லணும். அடமலை அப்படின்னா அடைமலை அப்படிங்கிறது தான் கரெக்டு. சுடுதண்ணி சுடு தண்ணீர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அறிவாமனை அப்படின்னா அறிவால் மனை அப்படிங்கிறது தான் கரெக்டு. எண்ணெய் எண்ணெய் அப்படிங்கிறத நம்ம எண்ணெய் அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து வந்துட்டு அவரைக்காய் அவரைக்காய் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஒட்டரை அப்படின்னு சொல்லுவோம், ஒட்டடை அப்படிங்கிறது தான் கரெக்டு. தவக்கலைன்னு சொல்லுவோம், தவளைங்கிறது தான் கரெக்டு. த கவுரு அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து கயிறை வந்துட்டு கவுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கயிறு. சிலவு செலவு, பச்சை தண்ணி பச்சை தண்ணீர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்ததாக பார்த்தோம்னா தாவரம் தாவ தாவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தாவரம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. நஞ்சை நிலம் புஞ்சை நிலம்னு சொல்லுவாங்க, அது வந்து நன்சை புன்சைன்னு சொல்லணும். போகையில் போகும்போது, ராத்திரி இரவு, மிதக்குது மிதக்கிறது, அணையம் நிறைவானது, என் எச்சவுந்தவன் அப்படின்னா ஏழை எளியவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா, நல்லா பார்த்துக்கோங்க. எச்சவுந்தவன் அப்படின்னா ஏழை எளியவன். கீழத்தார் அப்படின்னா புன்செய்யின் ஒரு பகுதி. கெராமுனுசு அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலரை கெராமுனுசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொடவாங்கல் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல். திருநை திண்ணை, தெகஞ்சத முடிந்ததை அப்படின்னு அர்த்தம். பிஞ்சை அப்படின்னா புன்சை. ரோசி அப்படின்னா உரசுதல். வாந்தக்கமாக அப்படின்னா இணக்கமாக. விதைப்பெட்டி அப்படின்னா விதைப்பெட்டி. வெள்ளங்காட்டி அப்படின்னா விடியற்காலை. வேண்டார அப்படின்னா வேண்டாத. திருகை மாவு அரைக்கும் கல். குறுக்கம் சிறிய நிலப்பரப்பு. கடகம் அப்படின்னா ஓலைப்பெட்டி. கிரயம் அப்படின்னா விலை பேசுறது. அடுத்ததா வாராங்க அப்படின்னா வருகிறார், செய்வாங்க செய்வார்கள், போவாங்க போவார்கள். மருகா அப்படின்னா பிறகு இல்லைன்னா பின்பு, மறுக்கா மறுக்கா அப்படின்னு சொல்லுவோம்ல, பிறகு பின்பு அப்படின்னு சொல்லலாம். கிருகி திரும்பி, போய் அப்படின்னா போய், பிடிக்கிறாங்க பிடிக்கிறார்கள் அப்படின்றது. வளருது வளர்கிறது, இறங்குவாங்க இறங்குறாங்க இறங்குகிறார்கள். அடுத்ததா வாரான் அப்படின்னா வரமாட்டான், வாரான். ஓகேவா, வரான் அப்படின்னா தான் வருவான்னு அர்த்தம். வாரான் அப்படின்னா வரமாட்டான் அப்படிங்கிறது பொருள். கம்மா இதை வந்துட்டு ஏரின்னு சொல்லுவாங்க, கண்மாய் அப்படின்னு சொல்றது. பட்டி மண்டபம் பட்டி மன்றம் அப்படிங்கிறது தான் பட்டி மண்டபம்னு சொல்றாங்க.
பாய்ச்சல் பாத்தின்னு சொல்லணும். பதனம் அப்படிங்கிறத கவனமாக அப்படின்னு சொல்லணும். நீத்து பாகம் அப்படின்னா மேல் கஞ்சின்னு அர்த்தம். கடிச்சு குடித்தல் அப்படின்னா வாய் வைத்து குடித்தல் அப்படிங்கிறது பொருள். மகுழி அப்படின்னா சோற்று கஞ்சி. வரத்துக்காரன் அப்படின்னா புதியவன். சடைத்து புளித்து அப்படின்னா ரொம்ப சலிப்பாய் சலிப்பு அப்படின்னு சொல்றது. அழுக்கம் அப்படின்னா அழுத்தம் இல்லைன்னா அணுக்கம் அப்படின்னு சொல்லலாம். தொலைவட்டையில் அப்படின்னா தொலைவில். பழையது அப்படின்னா இரவில் வடித்த அரிசி சோறு, அதாவது பழைய சோறை தான் பழையதுன்னு சொல்றாங்க. புழைக்கடை அப்படின்னா புழக்கடை அப்படிங்கிறது. புழல்காய் அப்படிங்கிறது புடல்காய், புடலங்காய், பொல்லங்காய் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சொல்லுவாங்க ஒவ்வொரு இடத்துல. இப்போது நம்ம வந்துட்டு வலுவு சொற்களை நீக்கி திருத்தமான சொற்களை எழுதுக தான் பார்க்க போகிறோம். நேற்று வவுத்து வலி அப்படின்னு இருக்கு. இது வந்து வவுத்து வலி சொல்லக்கூடாது, நேற்று வயிற்று வலி. பள்ளிக்கு அருகாமையில் என் வீடு இருக்கிறது. அருகில் என் வீடு இருக்கிறது. என் வீட்டில் யாருமே இல்லை. என் வீட்டில் யாரும் இல்லை. என் எம் ஊர் ஆற்றுல தண்ணியே இல்லை. எம் ஊர் ஆற்றில் தண்ணீர் இல்லை. என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறார். என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறார். ஓகேவா? அடுத்து கொச்சை சொற்களை திருத்துதல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு கீழே மட்டும் பார்த்துடலாம். ஆத்தங்கரை அப்படிங்கிறத ஆற்றங்கரைன்னு எழுதணும். வேர்வை வியர்வை. புட்டு வித்து அப்படின்னா பிட்டு விற்று. வைத்து பிழைப்பை வயிற்று பிழைப்பு. வெங்கல அப்படின்னா வெண்கலம். ஓகேவா? புட்டுக்கு பார்த்துக்கோங்க, பிட்டு விற்று. பிட்டை அப்படின்னா புட்டை அப்படிங்கிறத பிட்டைன்னு தான் சொல்லணும். ஓகேவா? புட்டுனாலே பிட்டுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேணும் அப்படின்னா வேண்டும். முழித்து அப்படின்னா கண் விழித்து அப்படிங்கிறது பொருள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்குமே கிட்டத்தட்ட ஒன்று போல தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த ரெண்டு டாப்பிக்கையும் சேர்த்து தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து வகுப்பு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைய உள்ள பொருள் தருக பார்த்துட்டு புது புக்கில் உள்ளதை வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருப்போம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு ஃபுல்லாக தனியாக வந்துட்டு பின்னாடி வரும். ஸோ அநேகமாக இந்த பொருள் தருக சீரீஸே நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் அந்த மாதிரி போகும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு வீடியோஸை நான் ரெடி பண்ணுறேன். அதை எப்படி கொடுக்கலான்னு உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ எது வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அது மாதிரி வந்துட்டு செஞ்சுக்கலாம். Thank you.